வந்து நம்ம வந்து கூட்டணியில இருக்கோம், பாஜக கூட்டணியில இருக்கவங்க ஆதரிக்கிறோம். பட் இதை தவிர்த்து வந்து திமுகவாக இருக்கட்டும், தவெகவாக இருக்கட்டும், யாரும் வந்து இதுக்கு சம்மந்தமா வந்து
இல்லை, உங்களுடைய கேள்வி வந்து நான் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டதுனால சொல்கிறேன். தகுதியான வாக்காளர் ஒருவர் கூட விடுபடக்கூடாது. தகுதி இல்லாத வாக்காளர்கள் ஒருவர் கூட இடம்பெறக்கூடாது. இதுதான் அதில் உள்ள சாரம்சம் இந்த SIR. அதன் அடிப்படையில் தான் புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இந்த தீவிர சிறப்பு திருத்தத்தை வரவேற்கிறார். அந்த அடிப்படையில் தான் வரவேற்கிறோம். தகுதி உள்ள ஒருவர் கூட விடுபடக்கூடாது, தகுதி இல்லாத ஒருவர் வாக்காளர்களாக இடம்பெறக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி. இதில் ஒளிமறைவுலாம் இல்லை. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்கு தொடுத்துருக்குறாங்க. வாக்காளர்கள் வந்து இதை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு வழக்கு தொடுத்துருக்குறாங்க. ஆனால் களத்தில் வந்து முதன்மையாக அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க PLA 2 வந்து அவங்க பணியாற்றுறாங்க. அப்போது நீதிமன்றத்தில் வந்து அவங்க வந்து இதை ஏற்றுக்கலைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிக்கை கூட கொடுத்துருக்கிறாரு, நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுத்துருக்காரு. ஆனால் இங்கே களத்தில் அவங்க முதன்மையாக இருந்து இன்னும் சொல்லப்போனால் அவங்களே சில இடங்களில் போய் படிவங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க. ஒருவேளை தலைவர் சொல்ல தொண்டர்கள் கேட்கலையோ என்னமோ தெரியல. தலைவர் ஒன்று சொல்கிறாரு, தொண்டர்கள் ஒன்று செய்கிறாங்க. இது உண்மையான நிலவரம். இப்போ நாங்கள் எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்குறோம். அவங்க தலைவர் இது SIR கூடாதுங்கிறாங்க. அவங்க தொண்டர்கள் களத்தில் தீவிரமாக இருக்காங்க. இப்போ தொண்டருக்கும் தலைவருக்கும் இடைவெளி ஏற்பட்டிருக்கிறதோ அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அது என்னன்னு நீங்கள் தான் பார்க்கணும், உங்களுக்கு தெரியல.
சார், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அந்த கேரளா, மேற்கு வங்கத்துல இருந்து எதிர்க்கிறாங்களே சார் SIR.
தம்பி, ஒரு திட்டம் அறிவித்தா அதில் ரெண்டு பேர் ரெண்டு கருத்து சொல்லுவாங்க, ரெண்டு விமர்சனம் சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் ஆதரிப்பாங்க, ரெண்டு பேரும் எதிர்ப்பாங்க. ஒரு சீர்திருத்தம் வருகிற போது அதில் பல கருத்துக்களை வந்து ஜனநாயக டெமோக்ரஸியில் எல்லாத்துக்கும் ரைட்ஸ் இருக்குது. உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கோ அது மாதிரி கருத்து சொல்கிறதுக்கும் உரிமை இருக்குது. அதெல்லாம் கருத்து சொல்லுவாங்க. அதை அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டியது தேர்தல் ஆணையம். அவங்க பார்த்து எது சரி, எது நியாயம், எது சட்டப்பூர்வமானது என்பதை அவங்க செய்வாங்க.
சார், அந்த
6ல் இது தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்கிறாங்க.
அதாவது தவெக வருகையினால வந்து அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் சொல்லியிருக்காரு.
ஒரு காலாவதியான தலைவர்.
Vijay வருகையினால அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகும்னு சொல்லியிருக்காரு.
இப்போ தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி, சட்டப்பூர்வமான பிரதான எதிர்க்கட்சி.
முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடியார் இருந்தாங்க. 43 தொகுதியில் நல்லா தெரிஞ்சுக்கணும், இதை ஒளிபரப்பணும் நீங்கள். 43 தொகுதியில் 1,92,000 வாக்குகள் தான் பின்னடைவு. இப்போ அவர் களத்தில் நின்றார் தெற்கு தொகுதியில், இவர் களத்தில் நின்றார் சோழவந்தான் தொகுதியில். இப்படி நீங்கள் நின்றவங்களாம் 43 தொகுதியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,92,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததை தவிர 5.5 கோடி வாக்காளர்களில் 1,92,000 வாக்காளர்கள் இரட்டை இலை கூட்டணிக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்கு கிடைத்திருந்தால், இந்த உள்குத்து இல்லாமல் இருந்திருந்தால், வெளிக்குத்து இல்லாமல் இருந்திருந்தால், இந்த ஊமக்குத்து இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் எல்லாரும் ஜெயிச்சிருப்பாங்க இந்த 43 பேரும். இது உடனே நீங்கள் கேட்கக்கூடாது, ஊமை குத்துனா என்ன சார், வெளி குத்துனா என்ன சார், உள் குத்துனா? அது வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வாங்காதவங்களுக்கு அது சொல்ல முடியாது. இதுதான்.